Gautham Vasudev Menon அவர்கள் சும்மாவே இருக்க மாட்டார் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா போயிடுச்சு. கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் இப்போதான் வந்து சிம்பு அவர்களை வச்சு அச்சம் என்பது மடமையடா அப்படின்ற திரைப்படத்தை டைரக்ட் பண்ணார். அந்த படமே வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம தனுஷ் அவர்களை வச்சு என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்ற திரைப்படத்தையும் டைரக்ட் பண்ணாரு. இப்போ இந்த திரைப்படத்தோட பாதி ஷூட்டிங்கோட நிற்கிது, மீதி ஷூட்டிங் இன்னும் எடுக்கவே இல்லை. அதுவே பாதியில் நின்றுட்டு இருக்கும் பொழுது விக்ரம் அவர்களை வச்சு துருவ நட்சத்திரங்கள் அப்படின்ற திரைப்படத்தையும் இப்போ டைரக்ட் பண்ண போறதா அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு டேரக்டர் ஒரு டைம்ல ஒரு படம் டைரக்ட் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் ரெண்டு படம் மூணு படம்னு சொல்லி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. தனுஷ் அவர்களோட என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படம் பாதியில நிக்குது. துருவ நட்சத்திரங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தெலுங்குல வெற்றிகரமா ஓடி லோ பட்ஜெட்ல எடுத்து வசூல் சாதனை படைத்த படம் தான் வந்து பெல்லிச்சூப்புடு. இந்த திரைப்படத்தை வந்து தமிழ் ரீமேக் பண்றதுக்கான உரிமையை பெற்றிருக்காரு நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள். ஏற்கனவே இந்த ரெண்டு திரைப்படங்கள் இருக்கிறதுனால இந்த திரைப்படத்தை வந்து தன்னோட அசிஸ்டன்டான செந்தில் வீராசாமியை வந்து டைரக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூவை ரெடி பண்றதுல நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் ரொம்ப பிஸியா இருக்காராம். கடைசியா வந்து விஷ்ணு விஷால் அவர்களை தான் வந்து ஹீரோவா புக் பண்ணியிருக்காராம். விஷ்ணு விஷாலோட மேனேஜர் தான் வந்து தமன்னா அவர்களுக்கும் மேனேஜரா இருக்காரு. அதனால இந்த படத்துல தமன்னா அவர்களே புக் பண்ற மாதிரி அந்த மேனேஜர் ஏற்பாடு பண்ணிட்டாரு. இந்த படத்துக்கு பெண்ணொன்று கண்டேன் அப்படின்னு சொல்லி டைட்டில் வைக்கிறதா கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. இதே டைட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கோபி அவர்களோட டைரக்ஷன்ல முத்துராமன் அவர்கள் நடிச்சு வெளிவந்த தமிழ் படத்துக்கு பேராவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பூபதி பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணார். அந்த படத்துக்கு பெண்ணொன்று கண்டேன் அப்படின்ற பேரை அவர் வந்து காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சிருந்தாரு. பூபதி பாண்டியன் அவர்களோட பேர்ல தான் இருக்கு. இந்த பேர் வந்து எப்படி கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இப்ப கேள்விக்குறியாக இருக்கு. பூபதி பாண்டியன் அவர்கள் இந்த பேரை வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுக்கு தருவாரா மாட்டாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோடு நிறுத்தி நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் தமிழ் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.